Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. வேட்டையன் திரைப்படம் ஜப்பானில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆயிருக்கு. ரிலீஸ் ஆன படம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து ஒரு நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் ஜப்பான் நாட்டில். இதனாலே அங்கே வந்து சில காட்சிகளாக ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக மாற அங்கே இருக்கக்கூடிய பாக்ஸ் ஆஃபீஸ் வட்டாரங்கள் அதுக்கு வந்து ஒரு பெரிய பாசிட்டிவ் சைனாக மாறி போய் இப்போ அங்கே காட்சிகளை பார்த்தீங்கன்னாக்கா அதிகரிச்சிருக்காங்க. ஸோ ஜப்பான் நாட்டில் வேட்டையன் படம் பார்த்தீங்கன்னாக்கா செம போடு போட்டுனுக்கு. ஸோ நல்ல வசூல் அப்படின்ற மாதிரி இப்போ ட்ரேட் வட்டாரங்கள்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த தகவல்லாம் தெரிவிக்கிறாங்க. ஸோ இன்னும் அதிகாரப்பூர்வமாகவோ இல்லை நமக்கு வந்து ஒரு கன்க்ளூஷனாக கிடைக்கக்கூடிய தகவல்கள் இந்த படத்தோடைய வசூல் எவ்வளோன்றது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அநேகமாக இந்த வீக்கெண்ட் முடிஞ்சதுக்கப்புறமேட்டா அங்கே அது எவ்வளோ வசூல் குவிச்சிருக்கு அந்த நாட்டோடைய கரன்சி படி அப்படின்றது நமக்கு தெரிய வரும். அடுத்தது கூலி திரைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா இன்று இருபத்தஞ்சாவது நாள் மாசான ஒரு கொண்டாட்டத்துக்கு திரையரங்கெல்லாம் ரெடியாக இருக்காங்க. நேற்றுக்கு நான் இதை பற்றி ஒரு வீடியோ போட்டுருப்பேன். திரையரங்கெல்லாம் அவங்க ஓப்பனாகவே இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இந்த படம் எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய லாபகரமாக ஒரு படமாக மாறி இருக்குது, எந்த அளவுக்கு ஒரு வெற்றி படமாக அவங்களோட தேட்டரில் இருக்குது, எந்த அளவுக்கு டிக்கெட் வசூலாக இருக்குன்றதை பற்றிலாம் பல திரையரங்குகள் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாகவே கொடுத்துருந்தாங்க. ஸோ ஹேட்டர்ஸ் வந்து ஒரு பக்கம் என்ன தான் இந்த படத்தை பற்றி நெகட்டிவாக பேசலாமே கூட அவங்களுக்கு சரியான பதிலடி டேரெக்டாக தேட்டர்ஸ் ஓனர்ஸ் கிட்டேருந்து கிடைக்குதுன்னு போது இதுக்கு மேலே நமக்கு என்ன வேணும்? நிறைய பேர் சொல்கிறீங்க sun pictures வந்து அஃபிஷியலாக ஒரு டேட்டா சொல்ல மாட்டாங்க, வசூல் எவ்வளோன்னு சொல்ல மாட்டாங்க. அது நமக்கு தேவையே கிடையாது. தேட்டர் ஓனர் தேட்டர் ஓனர்ஸே வந்து ஓப்பனாக சொல்கிறாங்க, நாங்கள் ஹாப்பியாக இருக்கோம், இது ஒரு பெரிய பிளாக் பஸ்டர், இது எங்களுடைய வரலாற்றில் இந்த இடத்துல இருக்குது, இந்த அளவுக்கு வசூலை குவிச்சிருங்க அவங்களே சொல்கிறாங்க போது இதுவே ஒரு சாட்சி தான் இந்த படம் எந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய வசூலாக இருக்குது அப்படின்றது நம்ம ஓப்பனாக தெரியுது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது என்டிடிவியில் வந்து ஒரு பாராட்டுகள் தெரிவித்து ஒரு கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு ஆர்டிக்கல் ரிலீஸ் ஆயிருந்தது. ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வேட்டு இந்த கூலி திரைப்படம் ஐநூறு கோடிக்கு மேலே வசூலாக இருக்குது. அதில் முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டியதுனாக்கா வார் செகண்ட் பார்ட் அப்படின்ற மாதிரி ஒரு பேன் இந்தியா லெவலில் ஒரு பெரிய கிளாஷில் வந்து வந்திருக்க படம். அதுவும் இந்திய லெவல்லையும் சரி வெளிநாட்டிலையும் சரி இந்த படத்துக்கு வந்து பெரிய ஃபார்மெட்டான எந்த ஒரு தேட்டர்ஸும் உங்களுக்கு கிடைக்கல. ஐமேக்ஸு, ஃபோர் டி, அப்புறமேட்டா அந்த பல பல முக்கியமான ஃபார்மெட்டில் இருக்கக்கூடிய திரையரங்கெல்லாம் இவங்க கிடைக்கல. அதையும் தாண்டி இந்த படம் ஏ சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தது. அப்படி இருந்துமே கூட இவ்வளோ பெரிய அந்த கிளாஷ், இவ்வளோ பெரிய அந்த எப்படி சொல்கிறது ஒரு போட்டிக்கு மத்தியில் இந்த படம் ஐநூறு கோடிக்கு மேலே வசூலிச்சிருக்கிறது கண்டிப்பாக இது வந்து ரஜினி சாரோட ஸ்டார்டோமை காட்டுது அப்படின்ற மாதிரி ஒரு பாராட்டுகள் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டிக்கலை வெளிப்படையாக சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு கூஸ் பம்ப்ஸாக தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ்.